பட்டப்படிப்பு முடிந்து வீட்டிற்கு திரும்பியவளிடம் வழக்கம்போல் கேள்விகள் வழிந்து கொண்டே வந்தன. எக்ஸாம் எப்படி? அடுத்து என்ன படிக்கப் போற? அவளது பதில் வருவதை முன்பே கேட்டபடி, படிச்சா உடனே வேலை கிடைக்குமா என்பதே பெரிய கேள்வியாக கிளம்பியது. வீட்டின் இரவு பேசல்களில் கல்வியின் புதிய சட்டங்கள் பற்றிய கவலைகள் கலந்தன. இப்ப யாரும் எந்த பாடமும் படிக்கலாம் போல, சட்டம் நல்லதா இருக்கலாம். ஆனா அடிப்படை கல்வி இல்லாம பாடம் புரியுமா? நடுவில் விடுற நிலை ஏற்படும். ஒவ்வொரு வருடத்துக்கும் சான்றிதழ், நீ எப்ப வேணாலும் நிறுத்திட்டு வேலைக்கு போயிடலாம். மாணவியின் உள்ளத்தில் அந்த வார்த்தைகள் இடம் பிடித்தன. அறிவு முழுமையா இல்லாம வேலைக்கு போனா நம்ம வாழ்க்கை யாருக்காக? எல்லாம் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கே. புதிய கண்டுபிடிப்பே இல்லாம இந்தியா வெளிநாடுகளுக்கு துணைப்பட்டு நிக்கணும். 3 மில்லியன் மாணவர்கள் அமெரிக்கா சென்று படிக்கிறார்கள். $8 மில்லியன் அவர்களுக்கே வருமானம். இதனை கேட்ட குயிலி புரிந்து கொண்டாள். இது கல்வி அல்ல, கார்ப்பரேட்கள் தங்கள் வேலைக்கு ஏற்ற கூலி பட்டாளத்தை உருவாக்கும் திட்டம். மத்திய அரசு மாநில அதிகாரங்களை கையகப்படுத்தி UGC சட்டங்களை திருத்தி கல்வியையும் சுதந்திரத்தையும் விலைக்கு விற்கிறது. இது காம்பேக்ட் திட்டத்தின் விளைவே. காம்பேக்ட் திட்டம் என்பது கடந்த 2025 பிப்ரவரி மாதத்தில் அமெரிக்க ட்ரம்ப் அரசிடம் இந்திய மோடி அரசாங்கம் போட்ட அடிமை சாசனமே ஆகும். இத்திட்டத்தின் ஓர் அங்கமே இந்த UGC திருத்தம். ஆகையால் இந்த காம்பேக்ட் திட்டத்தை எதிர்த்து நாம் போராட வேண்டிய கட்டாயம் உள்ளது. நாடெங்கும் இதனை எதிர்த்து எந்த அமைப்பும் பேசாத நிலையில் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் வருகிற ஆகஸ்ட் 16 அன்று விழுப்புரத்தில் பேரணியும் கூட்டமும் நடத்தி இந்த கூடிய அடிமை சாசனத்திற்கு எதிராக குரல் கொடுக்க உள்ளது. அதுக்கு நான் கண்டிப்பா போவேன், நீங்களும் வரணும். நம்ம வருங்கால வாழ்க்கையை நாம புரிஞ்சுக்கணும். என்ன நாம போகலாமா?